மரத்து மேல ஒரு வீடு கட்டி வச்சிருந்தாங்க. அங்கதான் நானும் அன்பும் தங்கணும்.
மரத்து மேல வீடா? நாங்க சினிமால தாண்டி பாத்திருக்கோம்.
இங்க செம்ம என்ஜாய்மெண்டா இருக்கு சித்தி. நாங்க தங்கி இருக்கிற ரெசார்ட்டை விட பிரமாதம்.
ஆமா, அவர் உன் மேல கோவப்படாம இருக்காரா?
கோவம் பாட்டுக்கு ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா நான் பயங்கர சந்தோஷமா இருக்கேன். நேத்து ஊருக்குள்ள யானை வந்துருச்சு.
ஐயோ,
ஆனா அவர் என் பக்கத்துல இருந்ததால எனக்கு பயமே வரல. யானையை விரட்டுறத வேடிக்கை பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சு. அவர்தான் வேண்டான்னு சொல்லிட்டாரு.
அடி பாவி, யானை விரட்டுறத வேடிக்கை பார்க்க போகணும்னியா? என்ன விளையாடுற நீ? ஆ, உனக்கு எதுக்குடி இந்த விபரீத ஆசையிலா? ஆ
அதேதான் அவரும் சொன்னாரு சித்தி.
கண்மணி, நீங்க பத்திரமா இருக்கீங்கல்ல? எந்த பயமும் இல்லையே?
ம்
ஒரு பயமும் இல்லம்மா. சொல்ல போனா இங்கே நிரந்தரமா தங்கிட்டா கூட சந்தோஷமா இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் உங்க ரெண்டு பேரையும் இங்க கூட்டிட்டு வந்து காட்டணுமா.
ம்
இந்த இடத்த விட்டு போக மனசே வராது.
நான் பார்த்த மலையெல்லாம் குன்றத்தூர் கோவிலும் திருநீர் மலையும் தான்.
ம்.
ஏற்காடு மலைய நான் டிவில தான் பாத்திருக்கேன்.
கவலைப்படாத சித்தி, நிச்சயமா உங்க ரெண்டு பேரையும் ஒரு நாள் நானே இங்க கூட்டிட்டு வரேன். சித்தி சித்தி, அத்தை கால் பண்றாங்க, நான் அப்புறம் கூப்பிடவா?
ஆ ம்
ஓ, சிவகாமி போன் பண்றாளா?
ஆமாமா, சரிம்மா.
சரி சரி, நீ பேசு. பத்திரமா இருக்கணும் கண்மணி.
ம்.
என்ன சரியா?
ஆ சரி சரி.